ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நெகேமியாவின் புஸ்தகம் 11வது அதிகாரம் 24வது வசனம். யூதாவின் குமாரனாகிய சேராகின் புத்திரரில் மெசேசாபெயேலின் குமாரன் பெத்தகியா ஜனத்தின் காரியங்களுக்கெல்லாம் ராஜாவின் சமூகத்தில் நின்றான். இவன் ஜனங்களின் பிரதிநிதியாக அரசனுக்கு முன்பாக நிற்பவன், நிற்க தகுதி வாய்ந்தவன். ஜனங்களுக்கும் ராஜாவுக்கும் பாலமாக இருந்து ஜனங்களுக்காக பரிந்து பேசுகிறவன். ராஜாவினாலே நியமிக்கப்பட்ட அதிகாரியாக காணப்பட்டவன். ராஜாவின் பிரதிநிதியாகவும் பேசவும் காரியங்களை செய்யவும் உரிமம் பெற்றவன். இவன் யூதாவின் மகனான சேராவின் தலைமுறையில் வந்தவன். ராஜாவுக்கு நெருக்கமானவன், நம்பிக்கைக்கு உரியவன், நம்பத்தக்கவன், அரசனுக்கு ஆலோசனைக்காரனாக இருந்தவன், மக்களின் பிரதிநிதியாக இருந்து ராஜாவிடம் பேசுபவன். எருசலேம் நகரமும் அலங்கமும் திரும்ப கட்டப்படுதலில் அரசனான அர்த்தசஷ்டாவுக்கு பிரதிநிதியாக இருந்து செயல்பட்ட மனிதன். மோசே எப்படி தேவனின் பிரதிநிதியாக இருந்து தேவனுடைய குணாதிசயங்களை, அவருடைய இரக்கத்தை, மனதுருக்கத்தை ஜனங்களுக்கு வெளிப்படுத்தி தேவனுடைய எதிர்பார்ப்புகளையும் அவருடைய கட்டளைகளையும் நியமங்களையும் ஜனங்களுக்கு அறிவித்து தேவனுடைய பிரதிநிதியாக இருந்து செயல்பட்டது போலவும், தேவனுக்கும் ஜனங்களுக்கும் நடுவே நின்று ஜனங்களின் காரியங்களை தேவனிடத்தில் சொல்லி ஜனங்களுடைய நன்மைக்காக பேசினது போலவும், ஜனங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் தேவனுடைய கோபாக்கினைக்கு ஆளான போது தேவ சமூகத்தில் நின்று ஜனங்களுக்காக பரிந்து பேசினது போல, இங்கு பெத்தகியா ஜனங்களுடைய பிரதிநிதியாக ராஜாவின் சமூகத்தில் நின்று ராஜாவின் பிரதிநிதியாக ஜனங்கள் முன்பாக நின்றான். அப்படி தேவ சமூகத்தில் நிற்பவர்களைத்தான் இந்த நாட்களிலே கர்த்தர் எதிர்பார்க்கிறார். தேவ ஊழியர்கள் தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே நின்று மனிதர்களுக்காக பரிந்து பேசவும் தேவனுடைய வார்த்தைகளை ஜனங்களுக்கு அறிவிக்கவும் தேவன் விரும்புகிறார். பேதுருவுக்கு எழுதின நிருபத்தில் சொல்லப்பட்டபடி நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினார். அந்தகாரத்தினின்று ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்த தேவனுடைய புண்ணியங்களை நாம் அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாக, ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாக, அவருக்கு சொந்தமான ஜனமாக, பரிசுத்த ஜாதியாக நம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தெரிந்து கொண்டுள்ளார். தேவனுடைய பிரதிநிதிகளாக, அம்பாசிடர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார்.
நம்முடைய நிலைமை என்ன? தேவனுடைய சமூகத்தில் நிற்கிறவர்களாக, ஜனங்களுக்காக பரிந்து பேசுகிறவர்களாக காணப்படுகிறோமா? யோசித்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, பெத்தகியா ஜனங்களுக்காக ராஜ சமூகத்தில் நின்றது போலவும், மோசே தேவனுடைய சமூகத்தில் நின்று ஜனங்களுக்காக பரிந்து பேசினது போலவும், அக்கிரமத்திலும் பாவத்திலும் மரித்தவர்களாக இருந்த எங்களை உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளாக்கி உம்முடைய சமூகத்தில் நிற்கத்தக்கதான கிருபை கொடுத்தமைக்காய் நன்றி செலுத்துகிறோம். தேவனுடைய சமூகத்தில் நின்று ஜனங்களுக்காக பரிந்து பேசவும் தேவனுடைய சமூகத்திலே மன்றாடத்தக்கதான கிருபை தரும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.